வணக்கம் பிக் பாஸ் சீசன் எயிட். இன்னைக்கு எபிசோடில் விஜய் சேதுபதி வந்து Deepak வந்து செம்மையாக அப்ரிசியேட் பண்ணாருங்க. ஸோ அந்த செங்கலா செங்கலா டாஸ்கில் வந்து நீங்கள் சூப்பராக விளாண்டிங்க. ஸோ நீங்கள் வந்து ஜெஃப்ரிக்கு வந்து ஈடு கொடுத்து விளாண்டது பயங்கரமாக பாராட்டக்குரியது. நீங்கள் வந்து குட்டி ஜெஃப்ரியை பார்த்தது மாதிரி இருந்துச்சு. நீங்கள் ஜெஃப்ரிகிட்ட சவால் விட்டதும் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ விளாடுவோமாடா வாடா விளாண்டு பார்ப்போம் அப்படின்னு சொன்னது பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ உங்கள்கிட்ட உள்ள இளமை வந்து திரும்ப வந்திருக்கு அப்படின்னு வந்து விஜய் சேதுபதி சொன்னார். அதுக்கு வந்து Deepak சொல்கிறாரு, உள்ளே இருக்குது சார், இன்னும் உள்ளே இருந்து வருது அப்படின்னு சொன்னார். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வெளியே சம்பாதிச்ச ஷோ பண்ணி சம்பாதிச்ச ஆடியன்ஸை விட இங்கே உள்ளே வந்து நிறைய பேரை சம்பாதிச்சிருக்கீங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே Deepak வந்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டார். இது வந்து எனக்கு வந்து நான் இதை நினச்சி சந்தோஷப்படுறதை விட என் பையன் இதை நினச்சி சந்தோஷப்பட்டா சந்தோஷப்படுவான் சார், அதுவே எனக்கு போதும், அதுவே பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறது மாதிரி Deepak வந்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆகி சொன்னார். அப்படி ஒரு ஃப்ரேமில் வந்து மஞ்சரியை காமிக்கிறாங்க. மஞ்சரி கண்ணிலேருந்து தண்ணி வருது. ஸோ அவங்க அவங்க பையனை நினச்சி அழுகுறாங்கன்னு அழுகுறாங்க போல். ஸோ எப்படியோ என்னவோ இந்த வாரம் ஃப்ரீ ஸ்டாஸ்கில் வந்து எல்லார் ஃபேமிலியிலேருந்து வருவாங்க. ஸோ பார்க்க தான் போகிறோம். ஸோ Deepak வந்து இந்த பிக் பாஸ் எயிட்டோட செமையாக விளாண்டுக்கிட்டு இருக்காருங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு அந்த ப கையில் பலூன் பால் வந்துச்சு பார்த்தீங்களா, அதுலேருந்தே அவருடைய கேம் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி ரொம்ப ட்ரிகர் ஆகி கடுப்பாகி டென்ஷன் ஆகி கத்திக்கிட்டுலாம் இருந்தார். ஸோ அந்த சௌந்தர்யா மேட்டர்லாம் பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அவர் ஒரு கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காரு, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ ரஞ்சித் வந்து ஒரு அந்த வீட்டில் வந்து ஒரு பெரிய மனுஷனாக இருந்து பண்ண வேண்டிய அட்வைஸ் எல்லாமே Deepak அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு வராரு. சௌந்தர்யாவுக்கு ஒரு தடவை அட்வைஸ் பண்ணியிருப்பார், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஏன் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நேற்று கூட ஜாக்லின் வந்து அந்த ரெட் கார்பெட் கொடுத்துட்டாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணி உடஞ்சி போய் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ Deepak போய் ஒரு அட்வைஸ் ஒரு அட்வைஸ் அப்படிங்கிறத விட ஒரு ஐடியா கொடுப்பாரு. நீ ஏன் இதை வந்து ஃபெடப் ஆகுற, ஸோ உன்னைய மக்கள் நம்பி உன்னைய இவ்வளோ இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்கன்னா நீ அதை வந்து சீரியஸாக பண்ணால் தான் பிக் பாஸ் அதுக்கப்புறம் வந்து இதை வந்து ரெட் கார்பெட் இல்லாமல் ஆக்குவார். ஸோ அதை நீ வந்து சீரியஸாக எடுத்து பண்ண, நான் வந்து அந்த பாலை எப்படி கையை வ கையை கையில் வச்சுக்கிட்டே எவ்வளோ சீரியஸாக எடுத்து பண்ணணும் அது மாதிரி நீ எடுத்து பண்ணு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு ஐடியாவும் கொடுப்பாரு. எல்லாரையும் கூப்பிட்டு நீ சொல்கிறத தான் எல்லாரும் கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ஆக்டிவிட்டி பண்ணு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஜாக்லின் வந்து அப்பாடா அப்படின்னு ஒரு அந்த ஃப்ரீ மைண்ட் ஆகி அங்கேருந்து வந்து ஒரு ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறையா பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரனுக்காக இருந்தாலும் சரி, நேற்று முத்துக்குமரன் தப்பு பண்ணப்போ ஃபஸ்ட்டு கேட்டதை Deepak தான். இது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இல்லை, ஸோ நான் உன்ட்ட இதை எதிர்பார்க்கவே இல்லை, it's not fair அப்படின்னு கூட முத்துக்குமரன் திட்டி விட்டுருப்பாரு. ஸோ கேட்க வேண்டிய இடத்துல கரெக்டாக கேட்டுட்டு ஸோ கரெக்டாக ஒரு ப்ளே அப்படின்னா Deepak தான் விளாண்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ டாப் ஃபைவ்ல இருக்கிற கண்டஸ்டண்ட்டில் Deepak எப்போவுமே இரு இந்த சீசன் எயிட்டில் இருப்பார் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கணிப்பு. ஸோ பார்க்கலாம் Deepakோட ப்ளே இது கண்டினியூ ஆகுமா இல்லை எப்படி அப்படின்னு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து கேமை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக விளாட்றாரு அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு எப்படி போகுது என்னென்னு பார்ப்போம். ஸோ டாப் ஃபைவ்ல வருவாரா இல்லை எதுவும் சறுக்குவாரா அப்படின்னு. Thank you, see you.